நிறைவா இங்கே ஒரு செட் இப்போ ஏற போறாங்க. ஸோ அவங்க வந்து பாட போறாங்க, பேச போறாங்க, வேற லெவலில் நம்மளை என்டர்டெயின் பண்ண போறாங்க. இந்த இரவு பொழுதை இனிமையாக்கி முடிப்பதற்காக இப்போ அவங்கள நம்ம கூப்பிடுறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய பிளாக் ஷீப் அடுத்தடுத்து வரக்கூடிய சீரீஸ்ல ரொம்ப முக்கியமான ஒரு சீரீஸ் தீராநதி. இந்த சீரீஸ்ல பிளாக் ஷீப்ல அல்லாமல் இன்னொருவர் ஹீரோவா நடிச்சிருக்காரு. ஸோ அவர் நம்மளுடைய இதயங்களை ஏற்கனவே கவர்ந்த ஒருத்தர் திரு ஜெயசீலன் அவர்கள் ஃப்ரம் எருமசாணி. அவரை மேடை கலைச்சிடலாம் உங்களுடைய கைத்தட்டல்களோட. அண்ட் இவர் இருக்கும் போதே நம்மளை இப்போ மகிழ்விக்க வரப்போற அந்த ரெண்டு பேரையுமே நான் மேடைக்கு கூப்பிட்டுறேன். இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர், இவர் வாயில அப்படியே தமிழ் விளையாடும் அப்படின்னு சொல்லலாம், கேட்டுக்கிட்டே இருக்கலாம்னு தோணும். ஸோ அப்படிப்பட்ட தமிழுக்கு சொந்தக்காரர் நம்ம எல்லாருக்கும் அவர் சின்ன வயசா இருந்தப்பையிலிருந்தே தெரியும் நம்மளுக்கு. மதுரை ராமகிருஷ்ணன் அவர்களை மேடை கலைப்பதற்கான தருணம் இது.
ஐ சுத்த தமிழ் வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ எத்தனையோ நாடு.
இன்னொரு முக்கியமான நபர், ஷோட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்தவர், அப்படி ஒரு டெடிகேட்டடான ஒருத்தர், நிகழ்ச்சியில நிறைவா வந்து நம்மளை மகிழ்விக்க வரக்கூடிய ஒருத்தராக வந்திருக்காரு. மேடையில் ஏறி ஒரு பாடினா அது 8 திக்கும் அப்படி போய் சேரும். அப்படி ஒரு கணீர் குரலுக்கு சொந்தக்காரர் நம்மளுடைய அண்ணன் ஆதங்குடி இளையராஜா அவர்களை மேடை கலைப்பதற்கான தருணம் இது. ப்ளீஸ்
மானே ஒன்னத்தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ வாடுறேன்.
ஜெய்சீலன் சில வார்த்தைகள்.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். மதுரை எனக்கு புதுசு கிடையாது. Because அப்பா அம்மா ரெண்டு பேருமே மதுரை தான். ஜஸ்ட் ஆக்குபேஷனுக்காக தான் நாங்கள் கோயம்புத்தூர் போய் செட்டில் ஆனோம். ஸோ மற்றபடி நானும் ஒரு மதுரைக்காரன் தான், அது ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறேன். அண்ட் வாழ்த்துக்கள் உமா மகேஸ்வரி. நான் இந்த ஈவெண்ட்டில் ஒரு பிக்கஸ்ட் டேக் அவேவாக பார்க்குறது உங்களோட இதுதான். என்னோட கங்க்ராச்சுலேஷன்ஸ் உங்களுக்கு. ஒரு யூடியூப் கம்யூனிட்டியை வந்து அடுத்த கட்டத்துக்கு எப்போவுமே கொண்டு போகிற ஒரு டீமாக வந்து பிளாக் ஷீப் எப்போவுமே இருந்திருக்காங்க. Because மற்ற சேனல்ஸ் எல்லாமே அவங்க டீமில் வீடியோஸ் பண்ணிட்டு இது பண்ணிட்டு இருக்கும்போது மொத்த யூடியூப் கம்யூனிட்டியுமே கேதர் பண்ணுற ஒரு முயற்சி வந்து எப்போவுமே Black Sheep the first start பண்ணாங்க. அதிலிருந்து தான் இது எல்லாமே ஸ்டார்ட் ஆச்சு. என்னோட ஃபர்ஸ்ட் வெப் சீரிஸ் தீராநதி ஒரு மேல் லீடாக வந்து இங்கே தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ அதுக்கு விக்னேஷன் எனக்கு வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். Because ஒரு 5 இயர்ஸ் முன்னாடி நம்ம ஒரு படம் பண்ணுறதா இருந்துச்சு. அப்போது அதில் வந்து எனக்கு ஒரு ஸ்கூல் பையன் ரோல் தந்தாங்க. அதில் மிச்ச 2 ரோல் வந்து ஒன்று நீங்கள் பண்ணுறதா இருந்துச்சு.
ஸ்கூல் பையனாவே என்னை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க ஜென்ரலாக.
ஆமாம், அதான் 5 வருஷம் ஆகி இன்னி அவர் ஸ்கூல் பையனாக தான் பண்ணிகிட்ருக்காரு.
இதை கேட்டாங்கல்ல அந்த டீட்டெயில.
இல்லைண்ணா, ஒரு ஹியூமருக்கு தான்.
சரி,
ஸோ அது முடிச்சுட்டு ஒரு 5 இயர்ஸ்க்கு அப்புறம் அவரோட ப்ரொடக்ஷன்லேயே அவரோட பேனர்லேயே நான் வந்து ஒரு வெப் சீரிஸ் நடிக்கிறேன். ஸோ அவரோட க்ரோத் வந்து ரொம்ப இன்ஸ்பிரேஷனலாக இருக்குது. ஆல் the பெஸ்ட்ண்ணே, black ஷிப்க்கு all the பெஸ்ட்ண்ணே.
thank you Jayaseelan. And நிச்சயமா இது தொடக்கம் தான், இன்னும் நிறைய தூரம் பயணிப்பீங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைச்சா.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
Thank you.
Watch it only on BS Value.